ஏன் ஒருத்த கோமம் வந்து உக்காந்துகிருக்கல்ல என்னாச்சுன்னு கேட்க கூடாதா கேட்கறேன்னா சொல்லாம விட்டுற போறீங்க ஏன் நீயா கேட்க கூடாதா

உடம்புக்கு நல்லது ஏன் உனக்கு தான் சக்கர வியாதி இருக்கு எனக்கு எதுக்கு ஏன் பாவகாசம் குடுக்குற வக்கீல் நான் பட்டாளத்துல கர்ணனா இருந்த போது எத்தனையோ எதிரிகளை எப்படி எல்லாமோ விரட்டி அடிச்சிருக்கேன் பக்கத்து வீட்டு வக்கீல் நீ உன்ன விரட்டி அடிக்க என் கைவசம் இருக்கிற ஒரே வீரங்கி இதா விடாமலையே ஓடிடுவேன் காஃபி இல்லை இதுதான் இருக்கு

வக்கீல் படிப்பு படிச்சுட்டோங்கிற திமிரில் பேசுறியா அந்த படிப்பே நான் போட்ட பிச்சடா அப்படி நீங்க சொன்ன இந்த ஜென்மத்துல எந்த கோர்ட்லையும் எந்த கேஸ்லயும் நான் ஆஜராக மாட்டேன் வேற ஏதாவது தொழில் செஞ்சு உங்க பொண்ணை நான் காப்பாற்றுவேன் என்ன தேங்காமுடி மலரும் நினைவுகளா தேங்காமுடிதான் தேங்காமுடிதாமா நான் என் வக்கீல் படிப்பையே மறந்துட்டேன் பாரு அதனால தேங்காய் முடிதான் கோர்ட் வாசப்படியே மிதிக்கல பாரு அதனால தேங்காய் மூடிதான் இருபது வருஷமா இந்த கையால கேஸ் கட்டியே பிடிக்கல பாரு அதனால தேங்காய் மூடிதான் ஆனா இதெல்லாம் எதுக்காக உன்னை காதலிச்ச குத்தத்துக்காக உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்ட பாவத்துக்காக படிச்ச படிப்பு மறந்துட கூடாதுன்னு அப்பப்போ வீட்டுல நானே ஒரு கேஸ் உருவாக்கி நானே ஆர்கியூ பண்றேன் பாரு தேங்காய் முடின்னு சொல்ல நீ சொல்லுவேன்

இந்த தக்காளி கூட்டில் பாசி பிருப்பலாம் பூட்டிருக்கலாம். ஆமா. வேண்டாம் அம்மா, நான் கோவத்தில் இருந்தாகுன்னும். டாலிங்க, குட்போனிங்க. ஏத்திருங்க? மேரி காலங்காதால தொந்தரோ பண்றேன் என்ன பண்றதே பிரஷரோ சுகரமும் எக்கச்சக்கமா ஏறிடக்கே போய் வாஷ் பண்ணிட்டு வாங்க கேப்ப கஞ்சி குடிச்சிட்டு நல்ல போய் வாக் பண்ணுங்க என்ன மேரி இது காலையில

நீ ஏதோ அக்கி இருந்தாலும் காலங்காரத்தால் எழுந்திருந்த எக்ஸசைஸ் எல்லாம் மாட்டாரு சொன்னேன் ஆமா ஆளையே காணும் பண்ணி முடிச்சிட்டாங்க

ஐசி मेरी பாட்டியா பாட்டி என்ன பிரமாதமா एक्सरसाइज பண்றார் இதை மாதிரியே பண்ணி டெய்லி டக்கெட் டக்கட்டா வெளிய வெளியில போச்சுனா உடம்பு துரும்பாய் எலச்சிரும்

நான் தான் போன் எடுத்துட்டு அப்புறம் அடிச்சிருக்கீங்க நீங்க வாங்க நான் வெளியில வாங்க வெளியில யாரு நீங்க உங்களுக்கு என்ன பணம்

இந்த சோடா பொடி கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்க வேண்டியிருக்கு ஐயோ என்னங்க நீங்க உள்ளே வந்துட்டீங்க எனக்கு ரொம்ப தாகமா இருக்கு அதனால தான் வந்துட்டேன் குடுங்க இது என்ன அர்த்தம் தண்ணி ரொம்ப நல்லா இருக்கு うん ஏன் தாக அடங்கிருச்சு நீங்க பசிக்குதுன்னு சொன்னீங்களே நீங்க சாப்பிடுங்க அப்போ நீங்க போய் திரங்களா நான் உட்கார்ந்திட்டே கேள்வி கேட்கற நீங்க சாப்பிட்டுக்கிட்டே பதில் சொல்லுங்க ம்

எப்படி சாம்பாரி போடுதுன்னு தெரியுமா கண்ணு போடும் போது நீங்க பாத்துருக்கீங்களா சனியன முண்டா சோனா புட்டி தனியா இருக்கிற ஆம்பளை என்ன கேள்வி சாப்பிட்டு போறேனே

சார் இருந்து வீட்டுக்குள்ளேயே ரொம்ப பிசி போல இருக்கு வெளியில தலையே காட்டல என் பொண்டாட்டி நான் வெளியில போறேன் வீட்டை ஜாக்கிரதையா பாத்துக்கிட்ட அப்படின்னு ஆர்டர் போட்டுட்ட பொறுப்பு இல்லாம ஊரை இருக்க முடியுமா அதான் வீட்டுக்குள்ளே இருந்து ஜாக்கிரதையா வீட்டை பாத்துக்கிட்டேன் அப்படியா இன்னைக்கு மத்தியானம் பத்தொன்பது பதினெட்டு வயசுல கிளி மாதிரி ஒரு பொண்ணு வந்தாலே மிலிட்ரி சார் நல்ல யோசனை பண்ணி சொல்லுங்க உங்களுக்கு அந்த பக்கத்து வீட்டுக்கு யாராவது வந்திருப்பாங்க உங்க வீடுதான் உங்களை பார்த்தேனே தென்னையா பத்தொன்பது பதினெட்டு வயசுல ஒரு சின்ன பொண்ணா பதினேழு பதினாறு தான் இருக்குமா

அந்த பொண்ணு வந்தது ஏன் என்கிட்ட சொல்லல அவ பொண்ணு இல்லமா கிழவிங்கறனே கிழவியோ குமரியோ என்கிட்ட சொன்னீங்களா ஆமா அவ வந்தத சொல்றதுக்கு வந்த பெரிய விஐபியா பாத்ரூம் கழுவற வந்தான்னு சொல்றீங்களே அவنا பெரிய விஐபியா நோ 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 என்னால உங்க புருஷ முண்டாட்டிக்குள்ள சண்டை வர கூடாது நான் என்னடா பக்கத்து வீடு தெரிஞ்ச வீடு ஒரு சின்ன பொண்ணு வந்து மூணு நாலு மணி நேரம் தங்கிட்டு போனாங்களே ஒருவேளை வேண்டப்பட்ட பொண்ணா இருக்குமோன்னு யதார்த்தமா விசாரிச்சேன் அவ்வளவுதான் ஐயா மிலிட்டரி ஐயா நீங்க உங்க கண்ணாடியை மட்டும் மாத்தினா போறாது உங்க கடிகாரத்தையும் மாத்தணும் அவை இந்த வீட்ல மூணு நாலு மணி நேரம் இல்ல மூணே நிமிஷம் தான் இருந்தா இல்ல வக்கீல் சார் நீங்க ஜாலியா சந்தோஷமா இருந்தது இல்லை மூணு மணி நேரம் உங்களுக்கு மூணு நிமிஷமா போயிருக்கு நான்தா தான் கேட்டுக்கிட்டே இருந்தேனே ஒரே சிரிப்பும் கும்மாலும் என்ன கலகலப்பு அது கலகலப்பு இல்ல ஐயா கழுத்தறுப்பு ஐயா அது வருமா அது ஏதோ கிராம சேவை இந்த ஆடு மாடு இதுக்கெல்லாம் வயிற்று வலி கேட்டா திடீர்னு பாரு இந்த கடவிக்கு தாகம் எடுத்துருச்சு தண்ணி தாகம் தான் ஐயா தண்ணி தாகம் தான் ஐயா தாக எடுத்துருச்சா வீட்டுக்குள்ள வந்தா எனக்கு வச்சிருந்த தோசைய அவ எடுத்து சாப்பிட்டு போயிட்டா உங்க பொண்டாட்டி உங்களுக்கு பண்ணி வச்சிருந்த தோசைய அவங்களுக்கு குடுத்துட்டீங்களா நீங்க பண்ணியாவா இருந்தீங்க பாவம் நீங்க என்ன பண்ணினீங்க சின்ன பொண்ணு வேண்டப்பட்ட பொண்ணு வீடு தேடி வந்துட்டா வெறும் வயிற்றோட அனுப்ப முடியுமா வெறும் வயிற்றோட அனுப்ப முடியுமா வா ஐயோ இங்கவாயா மிலட்ரி சார் எத்தனால என் பொண்டாட்டி முன்னாடி என்ன மாட்டி விண்ணுன்னு கரங்கட்டிக்கிட்டு இருந்தீங்க அய்யய்யோ வக்கீலு நீங்க என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க இந்த சின்ன பொண்ணு விஷயத்தை நீங்க உங்க பொண்டாட்டி பொண்டாட்டிகிட்ட மறைச்சிருப்பீங்கன்னு எனக்கு இப்படி தெரியும் இன்ஃபேக்ட் நான் மத்தியானமே டெலிஃபோன் பண்ணேன் மணி அடிச்சுக்கிட்டே இருந்தது யாரும் எடுக்கல சரி ஒரு கால் நீங்க பிஸியா இருப்பீங்களோன்னு விட்டுட்டேன் இந்த விஷயத்துல நீங்க தப்பா புரிஞ்சுக்காதீங்க எனக்கு என்ன சார் இது உங்க வீடு நீங்களாச்சு உங்க பொண்டாட்டியாச்சு வந்தாலே அந்த சின்ன பொண்ணாச்சு சின்ன பொண்ணு இல்ல சார் பின்னாலேயே வாங்க

குலிக்காரம் பரம்பரை சேர்ந்தவன் உள்ள படுப்பேன் வராண்டால படுப்பேன் ரோட்ல படுப்பேன் என்ன வக்கீல் சார் போர்வே தலகாணியோட வராண்டாக்கு வந்துட்டீங்களா சந்தோஷம் தானே பின்ன என்ன சார் ஒரு நாளை போல இருட்டப்படாதுங்கிற மணி ஏழு அடிக்கிறதுக்குள்ள வீட்டுக்குள்ள போய் அடைஞ்சுக்கிட்டு பொண்டாட்டியே சுத்தி சுத்தி வர்றிய போர் அடிக்காது ஓ பொண்டாட்டி அதான் இப்படி ஒரு பிரச்சனையை கலைப்பு விட்டேன் கேட்டாலா வாயா பேசாம வீட்டுக்கு போயா இன்னைக்கு நான் சீட்டு போறது இல்லையா வீட்டுக்கு போயாங்கிற போக மாட்டேயா இன்னும் கொஞ்ச நேரம் ஆட்டத்தை பார்க்க வேண்டிய கட்டாயம் உனக்கு ஏற்படும் என்னையா சொல்ற நீ பட்டாளத்துல இருந்து இருந்து உனக்கு குடும்ப வாழ்க்கையும் மறந்து போயிடுச்சு ஊடலும் மறந்து போயிடுச்சு பேசாம அந்த செடிக்கு பின்னாடி நல்லு மத்ததெல்லாம் தானா புரியும் நான் வராண்டாலும் பணியில படுக்க போறேன் மழை வந்தாலும் வரலாம் வெயில் அடிச்சாலும் அடிக்கலாம் தேங்கே வீட்டுக்குள்ள வாங்க நான் வரமாட்டேன்னா உன் மேல கோபத்துல இருக்கேன் உங்ககிட்ட ஒரு பெரிய பிரச்சனை என்னைக்கெல்லாம் நீலைக்கறையும் அன்னைக்கு ராத்திரி எல்லாம் என்ன தூங்க விடாமு பிடிங்கி எடுத்துடுற வாங்க நான் வரமாட்டேன் ஏன் இப்படி கத்துருங்க

什么？你怎么呀？